இவன் யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன், அன்பான.
ஏக்கா, அந்த சின்ன பொண்ணு எங்க காணும்? நீ காலையில தாம்மா அவ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி போனா. என்னாச்சுன்னு ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லையே. அப்படியாக்கா?
ஏக்கா.
அட வாங்க.
என்ன இப்பெல்லாம் உங்களை வெளியிலயே பார்க்க முடியல?
இங்கம்மா வீட்டுக்குள்ளேயே வேலை கரெக்டா இருக்கு.
அதுவும் சரிதான்க்கா. அவ எப்படி இருக்கா?
நல்லா இருக்காமா.
என் மவ செல்வி வாழ வேண்டிய வாழ்க்கை.
இப்பதான் செல்விக்கே மாப்பிள்ளை பார்த்து பூ எல்லாம் வச்சிட்டீங்கல்ல, அப்புறமும் எதுக்கு சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க?
சரி, நடந்து முடிஞ்சதை பற்றி என்னத்துக்கு பேசிட்டு? என் மவளுக்கு இப்போ நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்காரு. ஆமாம், ரம்யா இன்னும் மாசமாகலையோக்கா? நல்ல விஷயம் எதுவும் இல்லையா? ரம்யாக்கு அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகளே மாசமாயிட்டுவோ?
இல்லை, இன்னும் நல்ல விஷயம் எதுவும் நடக்கலை.
எதுவும் குறை எதுவும்? இங்கே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குலாக்கா, அங்கே போய் பார்க்க வேண்டியதானே?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க.
நான் நல்லதுக்கு தானே சொன்னேன்.
ஏம்மா, அதெல்லாம் கடவுள் எப்போ கொடுக்காரோ அப்போதாம்மா வரும்.
நல்லதுக்கு சொன்னால் யார் கேட்டுக்கிடுறா? அப்புறம் உங்கள் இஷ்டம். என் மவளுக்கு இன்னும் கல்யாணம் முடியலை. ரம்யாக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு குமரன் வீட்டில் விரட்டி விட்டுட்டாவும் நினச்சிக்கோங்களேன். என் மவளை நான் கட்டி வச்சிருவேன்.
ச்சே, இவள என்ன பொம்பளைக்கா இப்படி பேசிட்டு போறா? அவளாம் அப்படிதாம்மா, தெரிஞ்சு போச்சுல்ல. அவ பேசினதெல்லாம் நம்ம காத்துலே வாங்கிக்க கூடாது. இவ குணத்துக்கு புத்திக்கெல்லாம் அந்த பிள்ளை. சே சே, அவ பண்ணதுக்கு அவ பிள்ளையவும் சேர்த்து திட்டாதம்மா. சாபம் எதுவும் விட வேண்டாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஒரு பொட்டை பிள்ளை பிறந்துட்டாலே இதெல்லாம் கேட்டு தானே ஆகணும். சொல்லு, சடங்காகிற வயசு வந்துட்டா இன்னும் வயசுக்கு வரலையா, இன்னும் சடங்காகலையாங்கிறாங்க. படிக்க 10th போயிட்டானா 10th எத்தனை மார்க்கு, 12th போயிட்டானா 12th எத்தனை மார்க்கு, காலேஜ் படித்தா பார்த்து பொட்டை பிள்ளை காலேஜில் அனுப்புதே, எவனையும் இழுத்துட்டு போயிடாமன்ட்டு பயங்காட்டி விட வேண்டியது. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம்ன்ட்டு, எப்போ கல்யாணம் வச்சு அதுக்கடுத்து பிள்ளை பிறக்கலையா, பிள்ளை பிறக்கலையா, பிள்ளை பிறக்கலையான்ட்டு இதுவே வேலையாக வச்சுட்டு சுற்றிட்டு கிடக்குவோம். இதுவெல்லாம் என்னைக்கு தான் திருந்த போதுவோலோ. நம்மலாம் யார் வீட்லையாச்சும் உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்கோமா? நம்ம வீட்டு பழக்கம் மட்டும் இவளுக்குலாம் இனிச்சிரும் போல. அது தெரிஞ்சு போன விஷயம் தானம்மா. சரி வா போவோம். இதெல்லாம் ரம்யாட்ட சொல்லிடாத, நான் ரொம்ப வருத்தப்படுவா. சொல்ல மாட்டேன்க்கா, போகலாம்.